சிறுமியொருவரை துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய சம்பவம் தொடர்பில் மூவர் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
தந்தை இழந்த இந்த சிறுமியின் தாய் தொழிலுக்கு செல்வதனால் உறவினர்களிடம் சிறுமி ஒப்படைக்கப்பட்டார். இந்த சந்தர்ப்பத்தில் சிறுமி துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். இதனைத் தொடர்ந்து ஆவேசமடைந்த கனேமுல்ல பிரதேசவாசிகள் பிரதான வீதியை மறித்து இன்று மாலை எதிர்ப்பில் ஈடுபட்டனர்.
සල්ලාලයෝ සල්ලාලයෝ ජනපතිතුනි එල්ලුම් ගහ. අපිට මේ මිනිස්සුන්ව ගමට එවන්න එපා හෙව්වොත් අපි මරනවා. නිසි දඬුවමක් දෙන්න. ගමට එවන්න එපා.
ජනාධිපතිතුමාගෙන් ඉල්ලන්නේ එල්ලුම් ගහ නියම කරන්න. මේ වගේ අයට
අනිවාර්යෙන් එල්ලුම් ගහ දෙන්න ඕනේ. එල්ලුම් ගහ අනිවාර්යෙන් දෙන්න ඕනේ. නැත්තම් පොලිසියෙන් එයාව එළියට දැම්මොත් මේ ගෑනු අපි ගහලා මරනවා.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவைச் சேர்ந்த வித்யா துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டமை, கிளிநொச்சி எள்ளுக்காடு பகுதியில் மூன்று வயது சிறுமி துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டமை ஆகிய சம்பவங்களை தொடர்ந்து கொட்டதெனியைச் சேர்ந்த சேயா சதவ்மி துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இவ்வாறான மிலேச்சத்தனமான நடவடிக்கைகளை நிறுத்துவதற்கு மரண தண்டனையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என சமூகத்தில் எழுந்துள்ள கருத்திற்கு இந்த சம்பவங்களே காரணமாக உள்ளதாக அனுராதபுரத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் சிறுவர் விவகார அமைச்சர் சந்திராணி பண்டார கூறினார்.
අතිගරු ජනාධිපතිතුමත් ලොකු උවමනාවකින් අද
ஜனாதிபதி இந்த விடயம் தொடர்பில் மிகவும் பொறுப்புடன் செயற்பட்டு வருகின்றார். அதனால் பாராளுமன்றத்தில் அனுமதி கிடைக்கும் பட்சத்தில் மரண தண்டனையை நடைமுறைப்படுத்தவுள்ளதாக ஜனாதிபதி அறிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் கவனம் செலுத்தப்படும் பட்சத்தில் பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையான அனுமதி கிடைக்கும் என நான் நினைக்கின்றேன். இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெறுவதை யாரும் காண்பதற்கு விருப்பமில்லை.
දකින්න අපි කවුරුත් කැමති නෑ. සමස්ත.